வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களன்னா, நான் சிக்கன் கறியை வச்சு ஒரு சிக்கன் ரோல் பண்ணியிருக்கேன். எப்படின்னு சொல்லி நீங்களும் பார்த்து இதே போல் உங்கள் பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆச்சு. இதில் வந்து ரெண்டு முட்டையை வந்து துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டே முட்டை தான் துருவியாச்சு. அடுத்தது ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் போடுறேன். அது கூட நான் சிக்கன் பண்ணி வச்சுருக்கேன்ல மசாலா போட்டு அதையும் இதில் போட்டுக்கிறேன். இப்போது நல்லா கை வச்சு நம்ம பிசைஞ்சுக்கலாம். அப்போ தான் அந்த சிக்கன் வந்து பீஸ் பீஸாக குட்டி குட்டியாக வரும், உதிரி உதிரியாக வரும். நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது வரும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கை வச்சு பிசைஞ்சுக்கோங்க. அந்த சிக்கன் வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நம்ம உருத்தினாலே வந்துடும். இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு துண்டு ப்ரெட்டை வந்து போட போகிறோம். பார்த்திங்களா, இந்த மாதிரி ப்ரெட் துண்டை இதில் வந்து பிச்சு போட்டாச்சு. அடுத்தது நம்ம ஆல்ரெடி சிக்கனில் வந்து சால்ட் இருக்குது, அதனால் கொஞ்சமாக சால்ட்டு போடுறேன். அதே மாதிரி கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூளும் போட்டுட்டு நம்ம இப்போது நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு எடுக்கலாம். பிசைஞ்சு நம்ம கட்லட் மாதிரியோ அல்லது ரோல் மாதிரியோ நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணலாம். ஆனால் நம்ம தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இதில் இருக்கிற தண்ணி எடுக்கிறதுக்காகத்தான் இந்த ப்ரெட்டை வந்து இதில் பிச்சு போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கை வச்சு பிசைஞ்சுங்க. நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட்லெட் மாதிரி பிடிச்சிக்கலாம். இல்லை கோலா உருண்டை மாதிரி, இல்லை ரோல் மாதிரி, நம்மளுக்கு உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி எடுக்க போகிறேன். ஃபுல்லாக எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். பண்ணியாச்சு. நம்ம இன்றைக்கி சண்டே நம்ம வீட்டில் செஞ்ச சிக்கன் குழம்பு இருந்துச்சுனாலே போதும் பாருங்கள். நம்ம சிக்கன் எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. ரோல் மாதிரி நம்ம ரெடி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இனி இதை வந்து நம்ம ப்ரெட் தூளில் வந்து இது பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்து சாப்பிட வேண்டியதான். அதுக்கு கிண்ணத்தில் மாவு எடுத்துக்கோங்க, கோதுமை மாவு. அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு மாதிரி, ஏன்னா இந்த ப்ரெட் தூள் வந்து நம்ம இதில் மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றுங்க.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் வந்து அடுப்பில் வச்சு இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வந்து நான் சூடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து ப்ரெட் இதில் வந்து போடுவோம். இப்போ நம்ம இதில் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வடிச்சிட்டு நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ப்ரெட்டு மேலே இது பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது நல்லா எண்ணெய் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டுங்களா, இப்போ நல்லா நம்ம மாவில் தோச்சி எடுத்து ப்ரெட்டில் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிருச்சு, பாருங்க, போட்டுக்க வேண்டியதான். நான் அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்படில வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன். இந்த சிக்கன் ரோல் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகட்டும். அது வரைக்கும் பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு, அதுவும் சண்டே அதுமாதிரி நீங்கள் சிக்கன் வச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள், உண்மையாகவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதெல்லாம் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம். பாருங்கள் எவ்வளோ கம்மியாக நம்ம வீட்டில் சிக்கன் இருந்தாலே போதும் பண்ணிடலாம். அது சிக்கன் கறி இருந்தாலே போதும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் நீங்கள் பண்ணி டீக்காவோட கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பொரியட்டும். எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான் நான் வச்சு பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து இறக்கிடலாம். இப்போ எல்லாமே ஆரோக்கியமானது தான் உண்மையாகவே. சிக்கனு, முட்டை நான் ஃபுல்லாக செஞ்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையாகவே சுட்டு முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக உண்மையாகவே கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.